Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள், கவலைகள் அப்படி எல்லாமே கூட சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்து நிறைய பேர்த்துக்கு நல்லவனாவே இருக்கிற எனக்கு ஏன் இத்தனை சோதனை கடவுள் கொடுக்குறான், நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் திரும்ப திரும்ப இப்படி வாழ்க்கையில வந்து கஷ்டங்களையே கொடுக்குறா, அப்படி எதை எடுத்தாலும் வந்து என்னால வந்து ஷைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு மனசுல குழப்பங்கள், போராட்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப வந்து ஒரு சினிமாவையே எடுத்துக்கங்களேன், புரியறதுங்கிறதுக்காக இந்த ஈஸியான வழியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சினிமாவில வந்து நல்லவன் கெட்டவன், அதாவது வில்லன் கதாநாயகன் ரெண்டு கேரக்டர் இருக்குது. அந்த வில்லன் வந்து இந்த கதாநாயகனுக்கு வந்து முன்னேறவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தடைகளை கொடுத்துட்டே இருப்பா. அப்படி ஆனாலுமே முடிவு பார்த்தீங்கன்னா ஒன்னா அந்த வில்லன் கொல்லப்படுவான், இல்லைன்னா இந்த கதாநாயகனால தண்டிக்கப்படுவான். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் கிளைமேக்ஸா இருக்கு. அதே மாதிரி தானுங்க ரியல் லைஃப்லயுமே நம்ம வந்து எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்தாலுமே நல்லவங்களுக்கு என்னைக்குமே ஒரு நல் வாழ்வு நிச்சயமா இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது கடவுள் வந்து இத்தனை கஷ்டங்களை கொடுக்கறதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை, மிகப்பெரிய ஒரு பலன் நமக்காக காத்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை வந்து இவன் நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு கடவுள் வந்து டெஸ்ட் வைக்கிறாருன்னு தான் சொல்லுவேன். அந்த டெஸ்ட்ல எல்லாம் நம்ம பாஸ் பண்ணி பண்ணி இவ்வளவுதானே நீ எனக்கு கொடுப்ப, நான் விடுறதா இல்ல, நான் நல்லது எனக்கு கண்டிப்பா நடக்கு, நான் இதுல ஜெயிச்சே தான் தீருவேன், என்னோட வாழ்க்கை இதோட போகாது, நான் நல்லதை மட்டும்தான் செய்யறேன், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேலையில நம்ம வந்து உத்வேகத்தோட செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். மத்தவங்க மேல வந்து கோபம், விரோதம் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதாவது நம்ம வந்து நல்லது செஞ்சுட்டு யாராவது வந்து அதை நிராகரிச்சுட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப மனசு வேதனைப்படும், அவங்க மேல அவ்வளோ ஒரு கோபம் வரும். இருந்தாலும் நம்மளை வந்து இப்படி எல்லாம் நினைச்சிட்டு போறா பாரு, அவ்வாறு என்ன நிலைமைக்கு ஆளாக போறா அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. ஏன்னா அவங்களையெல்லாம் ஜட்ஜ் பண்றதுக்கு நம்ம நம்ம யாருங்க? கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இயற்கைன்னு ஒண்ணு இருக்குது. இந்த பிரபஞ்சம் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து எனக்கு கொடுக்கும், மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு வந்து அவங்களுக்கு திருப்பி கண்டிப்பா கொடுக்கும், திருப்பி கண்டிப்பா செய்யும். அதனால அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கே நம்ம போகக்கூடாது. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம நம்மளுடைய வழியில சரியா போறோமா, அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்? நான் என்னுடைய வேலையில கரெக்டா இருக்கிற, நல்லதை மட்டும்தான் செய்யற, என்னுடைய நிலை கண்டிப்பா உயரும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும்தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வராது. என்னடா இப்படியே இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு எல்லாம் எப்போல்லாம் நமக்குள்ள ஒரு வந்து ரொம்ப நெகட்டிவா ரொம்ப வந்து லோவா நம்ம ஃபீல் பண்றோமோ அப்ப வந்து சின்னதா ஒரு ஃப்ரெஷ்அப் மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் கேளுங்க, இல்லை பிடிச்சவங்க கூட பேசுங்க, இல்லை இயற்கை ரசிங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது பெட்ஸ் வளர்த்துனீங்கன்னா அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம மாறும்போது அந்த நெகட்டிவ் எண்ணம் வந்து நம்மளை விட்டு அப்படியே போயிடும். அதாவது அந்த இசையினோட இனிமை தான் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. அந்த நாய் பூனை இதனுடைய கொஞ்சல்கள் தான் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. நம்மளுக்கான அந்த லோவா ரொம்ப ஃபீல் ஆனோம்ல, அந்த ஃபீல்ங்கிறது வந்து இல்லாமையே போயிடும். இப்படித்தான் நம்மளை வந்து நம்மளுடைய நல்ல எண்ணங்களை மட்டுமே மனசுக்குள்ள விதைச்சுக்கிட்டு, அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு பழமொழியே இருக்குது. திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நம்ம வந்து நல் திணைகளை மட்டுமே விதைச்சுக்கிட்டு இருக்கலாம், வினையை விதைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த நல் திணைகளை விதைக்கும் போது அது நற்பயிராகி நல்ல விளைச்சலையும் நல்ல மகசூலையும் கண்டிப்பா நமக்கு திருப்பி கொடுக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நல்லவங்களா இருக்கிறோமே, நம்ம நல்லது நடக்கல அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன துன்பங்கள் வந்தாலும் துவண்டு போகாம நல்லதை மட்டும் நினைச்சு நல்ல சிந்தனைகளை வளர்த்து நல்ல பாதையில் நீங்கள் பயணம் செய்வீர்களானால் உங்களுக்கான வெற்றி இலக்கு என்பதை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஈட்டிக் கொடுக்கும். நன்றி.